இது தமிழ்நாட்டில் மட்டும் அந்த மூணு மாசத்துல முன்னூத்தி முப்பது ஆணவ கொலைகள் நடந்திருக்கிறதா ஒரு கணக்கு சொல்றாங்க.
ஆணவ படுகொலையில் நாம எவ்வளவுதான் குரல் கொடுத்தாலும் சரி, தினம்தோறும் இங்க தமிழகத்துல அதை தவிர்க்க முடியாத ஒரு சம்பவமாக உள்ளது.
நம்ம மருத்துவர் ஒரு அமைப்பு உருவாக்குனார், நாடக காதல்னு ஒன்று.
ம்.
கடைசியில் அது அவருக்கே திரும்பி போச்சு. கோகுல்ராஜ் கொலை வழக்கில் இருக்கிற அந்த குற்றச்சாட்டு பட்டு நல்ல ஒரு பொண்ணோட மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு இதுக்கு பரோல்ல வர்றாரு.
ஆமா.
அவரை ஏதோ பெரிய தியாகி மாதிரி போட்டு அவர் வந்துட்டு அங்கேருந்து போஸ் கூட அதெல்லாம் உண்மையிலேயே நியாயமா அவ்வளோ இதெல்லாம் அனுமதிக்கவே கூடாது. அரசு வேடிக்கை பார்க்கு.
இதுல வந்துட்டு சட்டமோ இல்ல நீதிமன்றமோ அரசாங்கமோ என்ன தீர்ப்பு கொடுக்கும்?
காதலிக்கிறது ஒன்றும் குற்றம் கிடையாதுங்களே. அப்ப இது கூட நடவடிக்கை எடுக்கணும்.
டிஎம்கே கட்சியில இப்ப நீங்க பாத்திருப்பீங்க, உதவி ஆணையர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார்.
ஆணையர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வந்துக்கிறாங்கல்ல, பெற்றோர்கள் தானே கொலை பண்றாங்க.
ம். ம்.
அந்த சாதி ஒன்று தன்னுடைய சுய சாதி பெருமை, அந்த சாதி கௌரவத்தை காப்பாற்றணும் மறந்து கூட பேச.
ம். கவின் மாதிரி இந்த வழக்கு ஏன் பெரிய அளவுல போகலன்னு நான் கேக்குறேன்.
சட்டம் என்ன சட்டம், சாதி தான் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்களே தவிர, எங்க நீங்க சொன்ன மாதிரி சம்பிரதாயம், பழக்க வழக்கம் இதை சொல்லி ஏமாத்துறது ஒரு கூட்டம் இருக்கு.
ம். ம்.
அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்கள் சொல்றது இன்றைக்கும் பல கிராமங்களில் தீண்டாமை இருக்குன்றான். பழக்க வழக்கங்கள், பண்பு, இந்த நம்ம சம்பிரதாயம், இதுதான் இந்த இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது. சாதி அமைப்பு முறையை பாதுகாக்கிறதே அது.
எதிர்கட்சியும் கொடுக்க மாட்டாங்க.
திமுகவுக்கு எதிராக நம்ம பேசணும் கூட மறந்து பழனிசாமி பேச மாட்டார்.
உலக தமிழ் உறவுகளுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். செங்களத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய தோழர் வேடியப்பன். வணக்கம்
வணக்கம்.
தோழர், ரொம்ப ரொம்ப நன்றி நேரம் கொடுத்ததற்கு. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மயிலாடுதுறையில ஒரு ஆணவ படுகொலை. ஒரே சமூகத்தை சார்ந்த ரெண்டு பேர் பத்து வருடங்களாக காதலிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணோட பெயர் வந்து மாலினி, பையன் பெயர் வந்துட்டு வைரமுத்து.
வைரமுத்து,
அவனுக்கு இருபத்தெட்டு வயது, இந்த பொண்ணுக்கு இருபத்தி ஆறு வயதாகுது. ரெண்டு பேரும் பத்து வருடங்களாக காதலிச்சுட்டு இருக்கிறாங்க. பொண்ணோட வீட்டுல பாத்தீங்கன்னா அம்மா வந்து எதிர்ப்பு, அவங்க வேற சமூகத்தை சார்ந்தவங்க. அப்பா சம்மதிக்கிறாரு, அம்மா வந்து எதிர்ப்பு. இது ரொம்ப நாள் அந்த பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது. அவங்க வந்து ஏத்துக்கவே இல்லை அந்த பையனை. ஆனா இந்த பொண்ணு வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறா. இப்ப ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த பையனை வந்து அவன் மெக்கானிக் ஷெட் வச்சிருக்கிறான் மயிலாடுதுறையில. இந்த பொண்ணு சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கா தங்கி. சோ அவன் ஐடிஐ முடிச்சிருக்கிறான். அவனை ஓட ஓட நைட்டு பதினோரு மணிக்கு மூணு பேர் சேர்ந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஆணவ படுகொலையில் நாம எவ்வளவுதான் குரல் கொடுத்தாலும் சரி, தினம்தோறும் இங்க தமிழகத்துல அதை தவிர்க்க முடியாத ஒரு சம்பவமாக உள்ளது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு ஆபத்தான போக்கு.
ம்.
கண்ணகி முருகேசன் படுகொலையில் ஆரம்பிச்சு உடுமலை சங்கர், கோகுல்ராஜ், இளவரசன் திவ்யா, இப்படி பார்த்தீங்கன்னா கவின், இப்போ வைரமுத்து, இவ்வளவும் ஆணவ இது தமிழ்நாட்டில் மட்டும் அந்த மூணு மாசத்துல முந்நூற்றி முப்பது ஆணவ கொலைகள் நடந்திருக்கிறதா ஒரு கணக்கை சொல்றாங்க.
ரெண்டாயிரத்தி மூணு. ம். ம். இளவரசன் திவ்யா, ம். ம். ம்.
அதுலயும் நம்ம இன்னொரு வேடிக்கை என்னன்னா, இந்த பார பாரத நாட்டை ஆள்றதா சொல்லிட்டு இருக்கிற அந்த கட்சியினுடைய முக்கிய தேசிய செயலாளர் இருந்த ஒரு நபர் எச் ராஜா ஆறாயிரத்தி அறுநூறு படுகொலைகள் இதுவரை நடந்திருக்குன்னு அவரு சொல்ற புள்ளி விவரம் ஒன்று இருக்கு.
ம். பதிவு செய்யறாங்க. ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிஎம்கே ஆட்சிக்கு பிறகுன்னு போட்டிருக்காங்க.
டிஎம்கே ஆட்சியில் இவ்வளோ நடந்திருக்குன்னு அவர் ஒரு புது கணக்கை சொல்லிட்டு இருக்காரு. அப்போ திட்டமிட்டே இது தொடர்ச்சியாக காலகாலமாக நடக்கிற ஒன்று தான்.
ம்.
ஆணவ கொலைகள்ன்றது சாதி விட்டு சாதிக்கு திருமணம் பண்ணும்போது, இல்லை சுய சாதிக்குள்ளேயே கூட பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கும்போது அவன் என்னோட வசதி இல்லாமல் குறைஞ்ச வசதி குறைஞ்சிருக்கிறான், என் புள்ள போய் அங்கே எப்படி இருக்கிறது, அதனால இப்போ அவனை கொல்லுன்றதா கூலிப்படையா இல்லை நேரடியாக அவங்கள கொல்றது, அந்த போக்கு காலங்காலமாக இருந்துட்டு தான் இருக்குது.
ம். பொருளாதார ஏற்றத்தாழ்வு. ம். ம்.
ஆனால் சமீபத்த இடையில நம்ம மருத்துவர் ஒரு அமைப்பு உருவாக்குனார், நாடக காதல்னு ஒரு.
ம். ம்.
கடைசியில் அது அவருக்கே திரும்பி போச்சு.
ம்.
அவ்வளோ மோசமாக அது சமூகத்தில் ஒரு தாக்கத்தை உருவாக்குற அளவுக்கு. ஏன்னா சாதாரணமாக இருக்கிறவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறான் போறான்ன்றது அது வேற. ஒரு சமூக பொறுப்பில் இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை பேசும்போது அது கீழே இருக்கிறவங்கள ரொம்பவே பாதிக்குது. அதுவெல்லாம் கூட இந்த மாதிரி கொஞ்சம் இது இந்த போ கொலைகள் தீவிரமாகிறதுக்கு அதெல்லாம் கூட ஒரு காரணம்.
ம்.
அதுக்கான அப்போ அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு, அது வேற விஷயம்.
ம்.
நம்ம ஒரு தனிப்பட்ட முறையில் எதுவும் பேசுன்ற எண்ணமும் கிடையாது. இந்த இந்த மாதிரி சூழல் தான் இதுக்கெல்லாம் காரணம். இப்போ எல்லாம் சுயசாதி பற்றோட அந்த வெறியை ஒரு பக்கம் வளர்த்துறது. நம்ம பொண்ணு போய் இன்னொரு பையனை காதலிச்சுடா, ஜீன்ஸ் பேண்ட்டு டீ ஷர்ட்டு இப்படியே கூலிங் கிளாஸ் எது எதோ பேசி எல்லாம் இப்போ தங்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக பேசுனாங்க. இன்னைக்கு இந்த சமூகம் அதுக்கான விலையை கொடுத்துட்டு இருக்கு, இப்போ அதுக்கான இதை பண்ணிட்டுருக்காங்க. இப்போ காதலிக்கிற யாரும் போயிட்டு சாதி ஒழிக்கிறேன், இந்த சாதி இந்த சாதி அந்த சாதி பையனை நான் கல்யாணம் பண்ணிட்டா சாதி ஒழிஞ்சிடும், இந்த சாதி பொண்ணை கல்யாணம் பண்ணி நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா ஜாதி ஒழிஞ்சிடுன்ற அந்த திட்டம் போட்டாலே யாரும் பண்றதில்லை. எல்லா உயிரின உயிரினங்களுக்கும் இருக்கிற ஒரு இயல்பு இந்த காதல், இந்த இந்த இதுன்றது ஒரு இயல்பான விஷயம். அது மனிதர்களும் அப்படிதான். ஒரு இப்போ படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல ஒரு ஆணும் பெண்ணும் செய்யும்போது அந்த மாற்றுப்பாலின இப்போ அந்த மாற்றுப்பாலினத்தை மீதான ஈர்ப்பு அது காதலாக மாறுது, அவங்களுக்குள்ள ஒரு அன்பாக மாறுது திருமணம் வரையும் போது. இதில் இந்த அளவுக்கு கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போய் அது ஒரு மோசமான போக்கு.
ம்.
இதில் இப்போ பல அரசியல் அமைப்புகள்லாம் கூட தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருக்காங்க, தனி சட்டம் வேணும்ன்ட்டு.
ம்.
தனி சட்டம் அவசியம், அது ரொம்ப முக்கியமான ஒன்று தான்.
ம். ம்.
சட்டங்களால் மட்டுமே எல்லா குற்றங்களையும் தடுத்துட முடியாது.
ம்.
மக்கள்கிட்ட ஒரு மனமாற்றம் இருக்கும், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும்.
ம்.
அரசாங்கமே அதை செய்ய வேண்டிய கடமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு பதினேழுல தீண்டாமை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டதுன்னு மட்டும் தான் சொல்றாங்க, சாதி ஒழிக்கப்பட்டதுன்னு சொல்லலை.
ம்.
இந்த தீண்டாமை கூட இன்றைய அளவு கடைபிடிக்கிற அளவுக்கு தான் இந்த சமூகத்தில் இருக்கு.
ம்.
தீண்டாமை கூட முழுசா சட்டப்படி சட்டத்தில் நம்ம சொல்லிக்கினாலும் முழுசா ஒழிக்கப்படலை. அப்போ புது சட்டங்களை கொண்டு வந்து அதை அமுல்படுத்தி அதுலேருந்து மக்களுக்கான விழிப்புணர்வு உருவாக்குறதை விட, அதுக்கு குற்றம் செய்றவங்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்குறதை விட இருக்கிற சட்டங்களே இன்னைக்கு வலுவான சட்டங்கள்லாம் இருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆணவ கொலைகள் பெரும்பகுதி தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் தான் கொல்லப்பட்டிருக்காங்க.
ம்.
பட்டியல் சாதி இளைஞர்கள் தான் கொல்லப்படுறாங்க. இப்போ ஏற்கனவே பட்டியல் சாதிக்கான பட்டியல் ப சாதியினர் மற்றும் பட்டியல் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம், அது வலிமையான சட்டம்.
இருக்குது.
அந்த சட்டத்தை பயன்படுத்தி அதை பல அதிகாரங்கள் இருக்கு.
ம்.
எந்த சட்டத்திலும் இல்லாத சிறப்பு கூறுகள் அந்த சட்டத்துல இருக்கு. இப்போ அண்மையில கூட காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதி செம்மல் செம்மல் அவர்கள் ஒரு டிஎஸ்பி கைது பண்ணார்.
ம். ம்.
அந்த சட்டப்பிரிவு நாளை பயன்படுத்தி தான் பண்றாரு.
ம். ம்.
கடமையை சரியா செய்யலாம், அவங்களுக்கு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு அந்த சட்டம் சொல்லுது.
ம். ம்.
இதுவரை அவன் எந்த நீதிமன்றமும் காவல்துறை அதிகாரிகளும் க கண்டுக்கிறதே இல்லை.
ம்.
அன்னைக்கு பார்த்துருப்பீங்க, அவர் காவல்துறை அந்த டிஎஸ்பியை கைது பண்ணிட்டு நீதி சிறைக்கு அனுப்புறதுக்காக அவர் திரு செம்மல் அவர்கள் எடுத்த முயற்சியை அதை முறியடிக்கிறதுக்கு காவல்துறை சட்டத்தை மீறி எப்படியெல்லாம் அவரு தப்பு செஞ்சிட்டாரு, அவர் உள்நோக்கத்தோட பண்ணிட்டாருன்னு ஒரு பக்கம் இவங்க குற்றம் சாட்டுறாங்க. ஆனா அவரு என்ன பண்ண சட்டப்படி தான் பண்றாரு.
ம்.
என்ன சட்ட தாழ்த்தப்பட்ட ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல என்ன சொல்லுதோ அதை அவர் அமுல்படுத்துறாரு. அதுக்கான அவகாசம் கொடுக்குறாரு. காலம் இன்னும் இவ்வளவு சிறப்பான சட்டங்களுக்கு உண்மையிலே நீதி இது போன்ற நீதிபதிகள்லாம் கூட இருக்காங்க.
ம்.
சமூகத்துல எல்லாமே இதாயிடல, இருக்காங்க, உயிர்ப்போட இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் கொஞ்சம் கணக்கில் எடுத்துட்டு குறைந்தபட்சம் இந்த சட்டங்கள்லாம் கொண்டு வந்து அமுல்படுத்துறதுக்கு முன்னால இருக்கிற சட்டப்படியாவது கொஞ்சம் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தாங்களா கொஞ்சம் குற்றவாளிகளுக்கு ஒரு சின்ன சின்ன பயம் வரும். ஒன்றும் இல்லை, அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கில் இருக்கிற அந்த குற்றச்சாட்டப்பட்டு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு சிறையில் இருக்கிறவர் ஒரு நாள் அவர் பொண்ணோட மஞ்சள் நீராட்டு விழாவுக்கு இதுக்கு பரோல்ல வர்றாரு.
ம். ஆமா.
அவரை ஏதோ பெரிய தியாகி மாதிரி போட்டு அவர் வந்துட்டு அங்கேருந்து போஸ் கூட அதெல்லாம் உண்மையிலே அநியாயமா அவ்வளோ இதெல்லாம் அனுமதிக்கவே கூடாது. அரசு வேடிக்கை பார்க்குது. ஏன்னா அந்த சாதி ஓட்டு வேணும், இந்த சாதி ஓட்டு வேணும், இப்படி இந்த இதுக்காக தான் இவங்க இதுல மெத்தனை காட்டுறாங்களே தவிர உண்மையாவே இந்த போக்குல தடுக்கணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அக்கறை அந்த அக்கறையோ எண்ணமோ கிடையாது. அதுதான் இதுல முக்கியமான காரணம்.
பர்டிகுலரா இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்து வருடங்களாக இந்த பிள்ளைங்க வந்து காதலிச்சுட்டு இருக்கிறாங்க.
அது வெளிப்படையா அவங்க
பெற்றோர்களுடைய சம்மதத்துக்காகவே பத்து வருடங்கள் வெயிட் பண்றாங்க. அப்படியும் கூட முடியலன்ற பட்சத்துல காவல்துறை போ காவல் நிலையம் போகும்பொழுது காவல் நிலையத்துல வந்து சொல்றாங்க, நீங்க போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்கம்மா, நீங்க மேரேஜ் பண்ணிக்கோங்க. இந்த பொண்ணை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பொண்ணுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு சென்னையில இருக்குது. இவங்க ஒர்க் பண்றா. எடுக்கிறதுக்காக வந்த நேரத்துல அந்த பையனை வந்து கொலை பண்ணிட்டாங்க.
அங்க பையனை கொலை பண்றாங்க.
அப்ப இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் ஒரு பக்கத்துல வந்து ரொம்ப ஆஹ் ஒரு என்ன சொல்றது பிடிவாதமா இருக்கிறாங்க. இந்த பக்கத்துல பிள்ளைங்க வந்து பிடிவாதமா இருக்கிறாங்க.
பிடிவாதம்னா சா சாதி கௌரவத்தை காப்பாற்றணும், சாதி கௌரவத்தை காப்பாற்றணும், அதுக்காக தான்.
அந்த கௌரவத்தை காப்பாத்துறதுக்கா பிடிவாதமா இருக்காங்க. பிள்ளைங்களும் காதல் அப்படின்ற விடயத்துல வந்து பிடிவாதமா பிடிவாதமா இருக்கிறாங்க. இதுல வந்துட்டு சட்டமோ இல்ல நீதிமன்றமோ அரசாங்கமோ என்ன தீர்ப்பு கொடுக்க முடியும்? எப்படி நம்ம இதை வந்து இல்ல இதுல வந்து விட்டு கொடுத்து போறது அப்படின்றது என்ன இருக்க முடியும்?
இல்லை விட்டு இப்ப இந்த சாதி மனநோய் இருக்கு பாருங்க, இந்த சாதி வன்மம் இருக்கு பாருங்க.
பெற்றோர்களை தான் நீங்க சொல்ல வரீங்க.
பெற்றோர்கள் பெற்றோர்கள் தானே கொலை பண்றாங்க.
ம். ம்.
பெற்றோர்கள்லாம் எல்லா இடத்துலையும் கூலிப்படையோ இல்லை நேரடியாவோ ஏதோ ஒரு வகையில் அவங்க தான் கொலை பண்றாங்க.
ம்.
அந்த சாதி வன்மம், தன்னுடைய சுய சாதி பெருமை, சாதி கௌரவத்தை காப்பாற்றணும் அப்படின்னு அதுக்காக தான் இவ்வளவும் பண்றாங்க.
ம். ஆனா இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க.
ஒரே சாதி, அம்மா வேற சமூகம் இல்லை,
ஆமா, அவங்களுடைய அம்மா வந்து வேற சமூகம், பொண்ணுடைய அம்மா வேற சமூகம்.
ஆஹ் அவங்க அந்த சாதியா தானே இருக்காங்க. இப்ப அரசியல் கட்சி, அரசியலா கருத்தியலா இருக்கிற சிலர் இயக்கங்கள் அமைப்பு கட்சியில இருக்கிறவங்க சாதி மறுப்பு திருமணம் பண்றாங்க.
ம் ம்.
அவங்க சாதி ஒழிக்கணுன்ற நோக்கத்துக்காக பண்றாங்க. இந்த மாதிரி பண்றவங்க யாரும் சாதிக்காக எதிராக பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த ஈர்ப்புல ஏதோ பண்றாங்க. அது அதுக்கு இவ்வளவு மோசமா போய் கொலை கொலை தான் அதுக்கு தீர்வுன்ற அளவுக்கு போறாங்கன்றது தான் அந்த சாதி மன சாதி அழுத்தம் அவங்க மனசுல அந்த அளவுக்கு இருக்கிறது தான் வெளிப்பாடு.
அது தவறு. அதே நேரத்துல அவங்க வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் வந்துட்டு, பெத்து வளர்த்து ஆளாக்குன எங்களுக்கு தெரியாதா, எங்க பிள்ளைங்களை வந்து யாருக்கு தரணும்னு தெரியாதா அப்படின்றதையும் அவங்க தரப்புல அவங்க வந்து சொல்றாங்க.
அது சரி, பெற்றோர்கள் அவங்க என்ன சரியானதுதான்.
பெற்றோர்கள் அவங்களுடைய கடமை அதுதானே. ம்.
ஆனா சட்டப்படி அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல.
ஆமா, பதினெட்டு வயது மேல ஆன உடனே உரிமை.
பதினெட்டு வயதானா அவங்களுக்கு அவங்க சுயமா முடிவெடுக்கக்கூடிய எல்லா எல்லா விஷயத்திலுமே அவங்களுக்கான அந்த இது சட்டப்படியான உரிமை அவங்களுக்கு வந்துடுது.
ம். ஓட்டு உரிமையை நம்ம கொடுத்துடுறோம்.
ஓட்டு உரிமை வந்து இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஓட்டு போடுற ஆளெல்லாம் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்ப அவன் காதலிச்சே அவன் திருமணம் பண்ணிக்கிறதுல அதுல என்ன சிக்கல் இருக்கு?
ம்.
அதனால என்ன, எந்த சாதிக்கு என்ன ஆயிட போகுது?
ம்.
அதை அனுமதிச்சுட்டு போலாமா?
ம்.
கண் அது ஒன்றும் பெருசுபடுத்திக்க வேண்டியதில்லை. அவன் ஒன்றும் சாதியை தகர்க்கணுன்றதுக்கெல்லாம் யாரும் இந்த மாதிரி காதல் திருமணம் பண்றவங்க கிடையாது. காதலிக்கிறவங்க யாரும் அப்படி எனக்கு தெரியல.
ம்.
இயக்கங்கள் சார்ந்தவங்க, இயக்க அரசியல் அமைப்புகளுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்காங்க. ஆனா அதுதான் அப்படி சாதி ஒழிப்பை திட்டமா வச்சு பண்றவங்க அது ரொம்ப எண்ணிக்கை இன்னைக்கு இருக்கிற முற்போக்கு இயக்கங்களை கூட எண்ணிக்கை குறைவு தான் அது.
ம்.
ஆனா மற்றபடி இந்த மாதிரி காதலிக்கிறவங்க எல்லாம் யாருமே ஒரு இந்த பாலின ஈர்ப்புல நடக்கிறதா அந்த வயது காரணம் அவ்வளவுதானே தவிர யாரும் திட்டம் போட்டு இந்த சாதிக்கு எதிராக பண்ணோம், பதை பசங்களும் போயிட்டு இடை சாதி பெண்களை வந்து காதலிச்சு அதன் மூலியா நம்ம அதன் வழியா சாதி ஒழிச்சிடலான்ட்டால அந்த பையனை திட்டம் போட்டு போறதுல அந்த அளவுக்கு நம்ம பசங்க ஒன்றும் அரசியலா வளரல. ஏதோ இப்போ படிக்கிற இடத்துல வேலை செய்யற இடத்துல அது காதல் வருது முடி, அவ்வளவுதான். அது அப்படிதான் பார்க்கணும்.
ம்.
இது இவங்க ஏன் இதை இவ்வளவு வன்மமா பார்க்கணும்? நம்ம சாதிக்கு ஆபத்து வந்துருச்சுன்ற அளவுக்கு இவங்க பா பெற்றோர்கள் பார்க்கறது, சாதி அமைப்புகள் பார்க்கறது,
ம். பிள்ளைங்கள் அதே நேரத்துல வந்து அந்த குடும்ப சூழல் அவங்களுக்கு தெரியும் தானே.
குடும்ப சூழல் தெரியும்,
ம். அம்மா அப்பா தெரியும், அவங்களுடைய சமூகம் தெரியும், பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம், பண்பாடு எல்லாமே அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும் தானே.
இந்த பழக்க வழக்கங்கள், பண்பு, இந்த நம்ம சம்பிரதாயம், இதுதான் இந்த இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது. சாதி அமைப்பு முறையை பாதுகாக்கிறதே அதுதான்.
ம்.
நம்ம காலங்காலமா இதெல்லாம் பின்பற்றுறோம், நம்ம சொந்தத்திலே கட்டுவோம், நம்ம ஜாதிக்குள்ளேயே பண்ணணும். இந்த இந்த சிக்கலை தான் இன்னைக்கு இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம்.
ம். ம்.
இப்ப அதை கடந்து வெளியே வரக்குள்ள தானே இந்த இந்த அளவுக்கு கொலைகள்லாம் நடக்குது.
அதே நேரத்துல உடுமலை சங்கர் கௌசல்யா, இப்ப நம்ம பேசினதுதான். கௌசல்யா பொறுத்த வரைக்கும் நிறைய பதிவுகள் நான் பாக்குறேன். அவங்க நிறைய கல்லூரிகள் எல்லாம் போயிட்டு ஒரு அரங்கம் போட்டு இந்த காதல் விஷயங்களை வந்து அவங்க பேசுறாங்க.
மோட்டிவேஷன் பீஸ்
நாங்க இருக்கிறோம், நீங்க தைரியமா வந்து நீங்க பண்ணுங்க, எங்களுக்கு எந்த அமைப்பும் இல்லை, இயக்கமும் இல்லை, எங்களுக்கு கம்யூனிஸ்ட் தோழர் தான் வந்து என்னுடைய சங்கர் கொலைக்கு பிறகு வந்து என்ன ஆதரிச்சாங்க, நான் அந்த அளவு நிக்கிறேன்னா கம்யூனிஸ்ட் மட்டும் தான் அதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. சோ இது வந்து சமூகத்துல இது தேவை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது எந்த விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? பள்ளிக்கூடத்துல போயிட்டு கல்லூரிகள்ல போயிட்டு படிக்கிற மாணவர்கள் மத்தியில நீங்க வந்து காதலை வந்து விதைக்கிறக்கூடிய ஒரு விடயமாக இது இல்லையா?
இல்ல, பாரதி கூட சொல்லியிருக்க, ஆதலினால் காதல் செய்வீர்ன்ட்டு.
உம்
ஆதலினால் காதல் செய்வீர் அப்படின்னாரு. காதலிக்கிறது ஒன்றும் குற்றம் கிடையாதுங்களே, அது மனித இயல்பு தான்.
இல்ல அதுக்கு போய் நம்ம வகுப்படுக்கிற மாதிரி இல்லையா? அது இவங்க போயிட்டு நீங்க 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 காதலிங்க, நீங்க வந்து ஒரு பிரச்சனையை சந்திக்கும் பொழுது நாங்க இருக்கிறோம் அப்படின்றத போய் சொல்றாங்கன்னா அப்ப காதலிக்காத பெண்கள் கூட அந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வருது இல்லையா?
இல்ல, யாரையும் கட்டாயப்படுத்த கூடாது, அது ஒரு பிரச்சாரம் தானே. இப்ப இல்ல, அப்படி யாரையும் எடுத்துட மாட்டாங்க, அப்படி எடுத்துட மாட்டாங்க.
உம் இல்ல இது அவசியமான.
இன்னைக்கு இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா, இப்படி ஒரு இது ரொம்ப அரிதான இதுதான்.
உம்
இப்ப இந்த காதலிச்சு சாதி விட்டு சாதி காதலிக்கிறதெல்லாம் ரொம்ப எண் எண்ணிக்கையில சொற்பமான எண்ணிக்கை தான்.
உம்
நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இப்ப பள்ளிகள்ல வந்து சாதி கயிறு கட்டிட்டு இருக்காங்க மாணவ மாணவியர்கள், சாதி கயிறு கட்டுறாங்க.
உம் உம்
அவங்க ஒவ்வொரு சாதிக்கு ஒரு கலர் ஒரு நிறத்தை வச்சுட்டு அந்த கயிறு கட்டுறாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு வன்மத்தை உருவாக்கும் போதுதான் இதுக்கெல்லாம் காரணமா வருது.
உம்
இப்ப இவங்களால எந்த பிரச்சனையும் கிடையாது. சாதி விட்டு சாதி காதலிக்கிறவங்களால இந்த சமூகத்துல எந்த கெடுதலும் கிடையாது. இந்த சாதி உணர்வுல தூண்டி விட்டு சாதி கயிறு கட்டுறது, சாதி அடையாளங்கள் குறியீடுகளை வந்து அவங்கள தெளிக்கிறது, அந்த சிந்தனையை அவங்கள ரொம்ப ஆழமா இளம் வயசுலேயே வளர்க்குறதுன்றதுதான் ஆபத்தானது.
அதாவது சட்டமன்றத்துல போயிட்டு லவ் மேரேஜ் பண்ணா பத்து லட்சம் ரூபாய் தமிழக அரசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதும், ஆஹ் இந்த மாதிரி கௌசல்யா போயிட்டு கிளாஸ் எடுக்கிறதும், இதெல்லாம் வந்து மாணவர்களை வந்து காதலிக்க தூண்டுற மாதிரியான ஒரு விடயங்களா.
நியாயம் இல்லை. சாதி அப்புறம் அம்பேத்கர் சொல்லுவார், அகமண முறை தான் அந்த சாதி அமைப்புக்கு இதா இருக்குன்ட்டு, அடித்தளமா இருக்கு.
அதே அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காங்க, சாதி மறுப்பு திருமணம் மட்டுமே ஆஹ் சாதியை ஒழித்து விடாது, தீர்வு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அல்ல, அது மட்டுமே தீர்வு கிடையாது. இப்ப நாமும் அதை தான் சொல்றோம், சாதி மறுப்பு திருமணங்கள் மட்டுமே தீர்வு கிடையாது.
உம்
இவங்க மனத அளவுல சாதிக்கு எதிரான மனநிலைக்கு வரணும். அப்ப இந்த சாதி இருக்க இருக்கிறதுனாலதான் நான் இன்னைக்கு அந்த ஆணவ கொலைகள்லாம் போயிட்டு நடந்துட்டு இருக்கு.
உம் இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவினோட கொலை வழக்கு பார்த்தீங்க, பெரிய ஒரு பேசு பொருளாக அது இருந்தது.
இல்ல, கவினோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அந்தஸ்துல இருக்கிற ஒரு இளைஞர், சாப்ட்வேர் இன்ஜினியர்,
எல்லா கட்சிகளும் களத்துல இறங்கி இருந்தாங்க. இல்ல இந்த விடயத்தை பொறுத்த வரைக்குமே அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் களத்துல வந்து போராட்டம் பண்ண மாதிரி தெரியலையே. இதுல அங்க இருக்கக்கூடியவங்க வந்து செய்திருக்கிறாங்க.
பெரும்பகுதி வர்றதில்லை.
சில கட்சிகள் வந்து இறங்கி நாங்க வந்து உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, யாரு செய்யறாங்க? கம்யூனிஸ்ட் கட்சிகள், தலித் அமைப்புகள், இவங்க தான் பேசுவாங்க.
ஆமா, அவங்கதான் பேசியிருக்கிறாங்க.
சாதி மற்றவங்க எல்லாம் பேச மாட்டாங்க. இப்ப திமுக அண்ணா திமுக என்னைக்கும் மறந்து கூட பேச
உம் உம் இல்ல கவின் மாதிரி இந்த வழக்கு ஏன் பெரிய அளவுல போகலன்னு நான் கேக்குறேன். இங்க என்ன தடுக்குது மயிலாடுதுறை வழக்கு?
இந்த மயிலாடுதுறை வழக்குங்களா இப்ப தொடர்ச்சி இது இயல்பா ஆகி போச்சு. இப்போ நாளைக்கு எல்லாருக்கும்
உம் கவின் வழக்கு இயல்பு தானே. அப்ப நீங்க அப்போ சாதிய அரசியல் கட்சி தலைவர்கள் அங்க பொருளாதாரன்ற ஒரு விடயத்தை பாக்குறாங்களா?
இல்ல சா அது இல்ல அது பார்க்கல. அப்படி பார்த்தா யாரு இப்போ கோகுல்ராஜுக்கு என்ன பெரிய பொருளாதார பின்புலம் இருந்துச்சு,
உம் கவினுக்கு குரல் கொடுத்த அத க- கவினுக்கு குரல் கொடுத்த அரசியல் கட்சி தலைவர்கள் இது ஏன் வந்து இந்த வழக்கை ஏன் பெருசாக கொண்டு போகலன்னு நான் கேட்கிறேன்.
அங்கேயும் நின்றாங்கல்ல. இல்லை இல்லை பேசிட்டு தானே இருக்காங்க, ஒன்றும் பேசிட்டு தானே இருக்காங்க. எல்லா கட்சியும் வழக்கமாக பேசுகிற கட்சிகள் பேசுகிறாங்க.
ம்.
இப்போ இந்த பெரிய அரசியல் கட்சி திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், இந்த கட்சிகள் வழக்கமாக எப்பயும் பேசுறதுல அவங்க எப்பயும் பேசல, அவ்வளோதான். அவங்க என்னைக்காவது எந்த கொலைக்காவது பேசுறாங்க, ஆணவ கொலையை கண்டிச்சு என்னைக்காவது ஒரு சின்ன அறிக்கை விட்டுருக்காங்களா?
ம். ஓட்டு முக்கியங்க. ம்.
விட மாட்டாங்க.
ஓட்டு முக்கியம்ல அவங்களுக்கு.
ஓட்டு முக்கியம்.
ம். ம்.
எந்த சாதி ஓட்டு எப்படி வாங்குறது அந்த கணக்கு தானே தவிர உங்களுக்கு தெரிய தேவை. இப்போ இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், தலித் அமைப்புகள், பெரியார் அமைப்புகள் இவங்க தான் நின்று எதை பேசிட்டு இருக்காங்களே தவிர இவங்கெல்லாம் அது என்ன என்ன நடக்குதுன்னே அது கண்டுக்கிறது, அது இதாகவே பொருளாகவே எடுத்துக்கிறது.
பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி கிராமங்கள்ல நடக்கக்கூடிய ஆணவ படுகொலை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுதா? விழிப்புணர்வு இருக்குதா? இப்ப வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது. இப்ப நீங்க புதிதாக ஒரு ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சட்டத்தை இயற்ற சொல்றீங்க. இதெல்லாம் அங்க போய் ரீச் ஆயிருக்குதா? தெரியுதா உங்களுக்கு இதெல்லாம்?
ஓரளவுக்கு தெரியுது, பெரிய அளவுக்கு அடித்தட்டு மக்கள் மத்தியில போகணும், படி ஓரளவுக்கு படிச்சவங்க மத்தியில அந்த செய்தி புரிதல் இருக்கு, தெரியும்.
தெரியாது. ம். ம்.
முழுசா தெரியாதெல்லாம் சொல்ல முடியாது.
ம்.
எல்லா தரப்பு மக்களுக்குமே அந்த புரிதல் இருக்கு. ஆனாலும் அந்த சாதி கௌரவம் இருக்கு பாருங்க.
ம்.
சட்டம் என்ன சட்டம், சாதி தான் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்களே தவிர இன்னைக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தோட மற்ற சம்பிரதாயங்களை போற்றி புகழறவங்க நிறைய இருக்காங்கல்ல, அதை பார்க்குறோம்ல, நான் கண்ணு முன்னால பார்க்குறோம்ல.
ம். ம். ம்.
எங்க நீங்க சொன்ன மாதிரி சம்பிரதாயம், பழக்க வழக்கம், இதை சொல்லி ஏமாத்துறது ஒரு கூட்டம் இருக்குல்ல, அது அதை தான் பண்ணிருக்காங்க.
ம். ம். ம்.
சட்டத்தை எப்படியெல்லாம் வளர்ச்சிக்க முடியுமோ அதுக்கான வேலைகளையும் பண்றாங்க.
இன்னைக்கும் கூட ஒரு காதலிச்ச ரெண்டு பேரு திருமணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. குடும்பத்துல வந்து மிரட்டல் வருது. அப்பா வந்து ஆடியோல கொலை மிரட்டல் கொடுத்திருக்காரு. அந்த பொண்ணு அதையே போட்டு காமிக்கிறா. நான் கொலை செஞ்சுட்டு அப்படியே உன் வீட்டுக்கார மேல பழிய போட்டுடுவேன். அவ வந்து காவல் நிலையத்துல வந்து பாதுகாப்பு வைக்கிறா. அப்போ நம்ம சொன்ன மாதிரி தினம் தினம் இந்த மாதிரியான கொலைகள் அதற்கான முயற்சிகள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது இல்லையா?
அது தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்கு.
இதை தமிழக அரசு தானே கட்டுப்படுத்தணும்.
இல்லை, அரசு மேல மட்டுமே இதில் நம்ம குறை சொல்லிட முடியாது. மக்களும் கொஞ்சம் நாம ஒரு பெரிய இன்னைக்கு இந்த இருபத்தோராவது நூற்றாண்டுல மிக அறிவியல் வளர்ந்து உச்ச நிலையில இருக்கக்கூடிய இந்த காலத்துல இருக்கிறோம். இன்னும் ஏதோ காட்டு மிராண்டி காலத்துல பண்ணிட்டு இருந்ததை இன்னும் நம்ம அந்த மனநிலையிலே மக்கள்லாம் நான் எல்லாம் குறையா சொல்ல, மக்களை குறையா சொல்ல, சில தலைவர்களே இதை அப்படி போயிட்டதுனாலதான் மக்கள் இப்படி இருக்காங்க.
ஆனா மனநிலை மாறல. ம், ம்.
தலைவர்களே வழிகாட்டிகளா இப்படிதான் இருக்கணும், இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கூடாது, நம்ம இந்த இப்படிதான் நடந்துக்கணுன்ற மாதிரி ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறதுனால மக்கள் ஓ தலைவர்களே சொல்றாங்கன்ற மாதிரி தான் பாக்குறாங்களே தவிர மக்கள் எல்லாம் நம்ம குறையே சொல்லக்கூடாது.
ம், ம்.
மக்கள் எப்பயுமே சரியா தான் இருக்காங்க.
ம், ம்.
மக்களை தவறான வழிகாட்டுறதுனால வர விளைவுகள் தான் அது.
இப்ப இத்தனை கொலைகள் நடந்திருக்குது, இவ்வளவு ஆணவ கொலைகள் நடக்குதுன்னா அரசாங்கம் அதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும்.
அரசு முன்னெடுப்பு எடுக்கணும். அதுதான் இந்த ஆணவ படுகொலை தடுப்பு சட்டமெல்லாம் கொண்டு வர சொல்லி எல்லாம் எங்க இல்லை இருக்கிற சட்டத்தையே நடைமுறைப்படுத்த மாட்டேன்றாங்க தான் நம்ம குற்றச்சாட்டு.
இருக்கிற சட்டத்தை வந்து நிறைவேற்றினாலே போதுன்றாங்க.
இப்ப பல அமைப்புகளும் புதுசா சட்டம் கொண்டு வாங்க அப்படின்றாங்க. இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே இதெல்லாம் கொண்டு வரலாம். பல அம்சங்கள் இருக்கு. ஊர் விட்டு வெளியேற்ற முடியும். வேற எந்த சட்டத்திலையும் அந்த சிறப்பு அம்சம்லாம் கிடையாது.
ம்.
குற்றம் செய்யறவனா அந்த ஊர் எல்லை குறிப்பிட்ட பகுதியில குடியில்லாம வெளியேற்றலாம். அந்த மாவட்ட ஆட்சியருக்கு அந்த அதிகாரத்தை அந்த சட்டம் கொடுத்துருக்கு.
ம்.
அந்த மாதிரி இப்ப கா நடவடிக்கை எடுக்க காவல்துறை அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கலாம். பொய்யா குற்றம் தண்டனைக்குள்ளாகிற அளவுக்கு ஒரு குற்றச்சாட்டை பொய்யா கொடுத்துருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது இந்த சட்டத்துல எல்லாம் வழிவகை இருக்கு.
ம். ம்.
பார்த்தா பார்வையால இது பண்ணாவே ஆஹ் தண்டிக்கணுன்றது இந்த சட்டத்துல பல பிரிவுகள்.
ம்.
செய்கையில ஏதாவது சொன்ன பண்ணி காட்டினா செஞ்சு காட்டினா அது அது இந்த சட்டத்துல இடம் இருக்கு. இப்ப பல ஒரு சிறப்பான சட்டம் இந்த சட்டம் இருக்கிறது.
ம். இருக்கிற சட்டத்தை நிறைவேற்றினாலே குற்றங்கள் குறைந்திருக்கும்.
இருக்கிற சட்டத்திலே இப்ப நிறைவேற்ற போனா இப்ப நம்ம காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதி திரு செம்மல் அவர்களுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்கன்னு இப்ப அவர் மேல எவ்வளவு விமர்சனங்கள், யார் யார் சாதிவாதிகள் தான் அப்புறம் குதிக்கிறான்.
ம்.
பின்னாலிருந்து பாக்குறப்போ இப்போ ஆர்எஸ்எஸ் கும்பல், பிஜேபி கும்பல், இந்த மாதிரி சாதி ஆதிக்க வெறி இவன் இவனும் தான் பூரா அவருக்கு எதிராக நிற்கிறாங்க. அவர் ஒன்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவரும் கிடையாது, பட்டியல் சாதிக்காரரும் கிடையாது.
ம்.
இருந்தாலும் ஒரு ஒரு உணர்வுபூர்வ மனிதனா ஒரு அவருக்கான அந்த இடத்துல நம்ம நீதிபதியா இருக்கிறோம், இந்த இடத்துல இந்த சட்டத்தை அமுல்படுத்தின இடத்துல பாக்குறாரு. அதுல சின்ன சின்ன குறைகள் கூட இருக்கலாம். அதை அவர் இன்னமும் பர்சனலா வஞ்சின் பர்சன் வஞ்சின் பண்ணிட்டாரு, தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில பண்ணாரு, இவருக்கும் அவருக்கும் பகை, அவர் ச முறையா தான் பண்ணியிருக்காரு. அவரை போய் அப்ப இருக்கு செய்ய முடியுன்றதுக்கு அதெல்லாம் உதாரணம் தானே. அப்ப இருக்கிற சட்டத்தையாவது அமுல்படுத்தணும். புது சட்டம் கொண்டு வந்தா என்னைக்கு அவங்க நடைமுறை அது வரையும் முன்ன எத்தனை கூட நடந்துட்டு இருக்கோம்.
நீ நீங்க சொன்ன மாதிரி கண்ணகி முருகேசன் வழக்குலாம் ரெண்டாயிரத்தி மூணுல நடந்தது. அதுல இருந்து பாத்தீங்கன்னா பல வருட போராட்டத்துக்கு பிறகு நீதி கிடைச்சிருக்குது.
உச்ச நீதிமன்றத்தில் போய் உறுதியாயிருக்கு.
இந்த யுவராஜோட வழக்கு பாக்குறோம், கௌசல்யாவோட வழக்கு பாக்குறோம், நிறைய நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
கண்ணகி முருகேசனோடக்கெல்லாம் வழக்கறிஞர் பூர்வத்தனம் எடுத்த சட்ட போராட்டம் இருக்குங்களே, அதெல்லாம் மதிப்பிடவே முடியாது அவ்வளவு.
ம்.
அதே ஒரு மேல உடவுல தோழர் பாப்பா மோகன் போன்றவங்கெல்லாம் ரொம்ப அர்ப்பணிப்போட டெடிகேட்டிவா இருந்த செஞ்சாங்க.
ம். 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 கவினோட வழக்கும் அவங்கதான் அடுத்ததான் பாப்போம்.
கவின் வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஏதோ இந்த அறகுறை வேலையா சட்ட வேலையெல்லாம் நடக்குதுன்னா இந்த மாதிரி சில தோழர்கள் இருக்கிறது தான் இந்த சமூகத்துல பாதுகாப்பா இருக்கு.
அதுதான் இவ்வளவு கடுமையான தண்டனைகள் கொடுத்த பிறகும் கூட ஆணவ படுகொலைகளை தடுக்க தடுக்க முடியலையே.
மக்கள்கிட்டயும் மனமாற்றம் வரணும்.
கண்ணகி முருகேசன் வழக்குல இருந்து நீங்க இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஆணவ படுகொலை அப்படின்றது அதுக்கு பிறகுதான் பேசு பொருளாக மாறியது. அதற்கு முன்னாடி நடந்திருக்குது.
இல்லை புராணங்கள் வரலாறுகள் சொல்றோம்.
ஆனா இப்ப வந்துட்டு இவ்வளவு தண்டனைகள் நாம கொடுத்தும் கூட, இவ்வளவு போராட்டம் பண்ணியும் கூட இப்பவும் வந்து தினந்தோறும் அந்த ஆணவ படுகொலைகள் அதற்கான முயற்சிகள்ன்றப்ப நாம எங்க வந்து கோட்டை விட்டுட்டோம்.
நம்ம ஒரு அறிவியல் அறிவியல் உலக யுகத்துல இருக்கிறமான்றது கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
இன்னைக்கு அறிவியல் எவ்வளவு வளர்ந்துருக்கு.
ம்.
அப்ப இந்த அறிவியலை நம்ம எல்லாம் கேலி பண்ணிட்டு இருக்கமான்ற அளவுக்கு தான் இருக்கு.
ம். ம்.
இந்த அறிவியல் வளர்ச்சியோட நம்ம சேர்ந்து நம்ம மனநிலையும் மாறணும்ல.
ம்.
இன்னும் மூணு ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே என் பாட்டா இருந்தான், நான் அப்படியே தான் இருப்பேன்ன்றது அது என்ன, அது எந்த மாதிரியான மன அழுத்தத்துக்கு ஆளான இருப்பாங்க.
ம்.
ம்.
அறிவியலோட சேர்ந்து நம்ம நம்ம வளர்ச்சி இருக்கணும் இல்லை, மற்ற எல்லாத்துலயும் சந்த பண்றோம்ல.
சரி, கண்டிப்பாக இதற்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். அதற்கான முனைப்பு இல்லாத
அவசியம் சட்டம் தேவை. சட்டம் இயற்றுறதுக்கான முன்னெடுப்புல அவசியம் செய்யணும்.
ம்.
கூட்டணி கட்சியில் இருக்கிற தலைவர்கள்லாம் வலியுறுத்தணும் இதை.
ம்.
பெருசா யாரும் குரல் கொடுக்க மாட்டேன்றாங்கன்றதான் வருத்தம். சில இயக்கங்கள், சின்ன சின்ன அமைப்புகள் அவங்க தான் அதை பத்தி அதிகமாக பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்க குரலற்றோரின் குரல்னுவாங்களே, அந்த மாதிரி அரசியல்ல ஒரு பெரிய பிரதிபலிப்பா இல்லாத அமைப்புகள், உண்மையாவே மக்களுக்காக நிற்கிற இயக்கங்கள் பேசுறாங்க. அது அரசாங்கத்தோட காதுக்கு எட்டுதோ எட்டலையோ எட்டும், இவங்கெல்லாம் சொல்லி நம்ம செஞ்சிடறதான்ற ஒரு மிதப்புல அரசு இருந்தா அது பின்னால உங்களை ரொம்ப பாதிக்கும்.
தேர்தலுக்கு சில மாதங்கள் இருக்குது. இப்ப குரல் கொடுத்தாலும் தவறு, இல்ல கொடுக்காம இருந்தாலும் தவறு.
ஆமா, இப்ப பேசினாவே சிக்கலாகும். அடுத்த ஆட்சி பிடிக்கணும், அந்த சிக்கல்லாம் இருக்குல்ல. நாம அவங்கள குறையா சொல்றோம், ஏன்னா அதுக்காக தான் அவங்க இருக்காங்க.
ம். ம்.
அவங்க நாம ஏதோ மக்களுக்காக இருக்காங்கன்னு நினைச்சிட்டு நாம பேசிட்டு இருந்தோம்னா நம்ம தப்பு அது. அவங்க வந்து ஒவ்வொரு சாதிக்கும் ஆளை வச்சு எந்தெந்த சாதி ஓட்டை எப்படி வாங்கணுன்றத திட்டம் போட்டு எல்லா அரசியல் கட்சியும், நம்ம ஒரு கட்சி எந்த கட்சி எந்த கட்சியெல்லாம் சொல்லலை, ஆஹ் எந்தெந்த சாதி கூப்பிடணும், எந்த சாதிக்கு எவ்வளோ சீட்டு, எந்த அந்த கணக்குல அவங்க இருக்காங்க.
<laughs> எந்த பகுதியில எந்த சாதி அதிகமாக இருக்கிறது, எவ்வளவு ஓட்டு விழும்.
சாதி ஒழிக்கிறதுக்கான வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க.
ம்.
குறைந்தபட்சம் இந்த தீண்டாமை ஒழிப்பு இன்னும் பல கிராமங்கள்ல தீண்டாமை குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு அரசு கணக்குப்படி. நாம எதுவும் புதுசாக கண்டுபிடிச்சோம், அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்கள் சொல்றது இன்றைக்கும் பல கிராமங்கள்ல தீண்டாமை இருக்குன்றான். அப்ப இது கூட நடவடிக்கை எடுக்கும்.
டிஎம்கே கட்சியில இப்ப நீங்க பாத்திருப்பீங்க, திண்டுக்கல்ல நகர செயலாளர், சாரி அந்த உதவி ஆணையர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு.
ஆணையர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சுக்கிறாங்கல்ல,
திராவிட முன்னேற்ற கழக கட்சியில இருக்குது, இப்ப இப்பவும் இருக்குது.
இருக்கு.
ஆனா சமூக நீதி பேசிட்டு இருக்கிறாங்க. சமூக நீதி பேசுற கட்சி தீண்டாமை நாங்க ஒழிச்சிட்டோம் அப்படின்றாங்க. பட் அந்த கட்சியில பிளாஸ்டிக் சேர் கூட கொடுக்க மாட்டேன்றாங்க மேடையில கவுன்சிலருக்கு.
அதான் ஒரு அதிகாரி காலில் விழுந்து மன்னி அந்த மன்றத்துல அவங்க ஒரு சாராய வியாபாரின்னு சொல்றாங்க.
ம். ஒரு ம்.
அப்போ ஒரு பட்டியல் சாதி சேர்ந்தவனுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க.
ம்.
அப்ப அரசே அந்த இந்த அரசு அலுவலகங்களே நடக்குள்ள கிராமத்துல இருக்கிற சாதாரண எளிய மக்கள் நம்ம எந்த அளவுக்கு பார்க்க முடியும்? அது ஒரு சிக்கல் இருக்குல்ல.
ம். ம்.
அதிகாரிகளே அந்த மனநோயோட மனநிலையில தான் இருக்காங்க.
அடிப்படையிலே நமக்கு தவறு இருக்குது.
அடிமை சமூகத்துல வெளியே வந்துட்டாங்க. ஒரு மக்களுக்காக நிக்கிற ஒரு அமைப்புக்கு கீழே வேலை செய்யறாங்க, அரசுக்கு கீழே வேலை செய்யறாங்க. அரசை ஏத்துக்கிற கொள்கைகளை அவங்க ஏற்று நடைமுறைப்படுத்தணும். ஆனா எதையுமே கண்டுக்கிறதுலே இவங்களே இந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னா ஒரு அவ அலுவலகத்துக்குள்ளார அவ்வளோ பேருக்கு முன்னால அந்த சம்பவத்தை செய்யறாங்க.
ம். ஒரு பெண்ணோட கால்ல வந்து
ஒரு பெண்ணோட கா பெண்ணோ ஆணோ யார் காலில் விழுந்தாலும் தப்பு தானே. ஏன் பெண்ணுன்றதை நம்ம பிரித்து சொல்ல வேண்டியதில்லை.
அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே அரசு அதிகாரிகளா இருக்காங்க.
அரசு அதிகாரிகள்
ஆனா அங்க என்னன்னா சாதி தான் பிரச்சனையா இருக்குது.
ஏன்னா சாதி தான். இப்போ அங்கேயே எப்படி இருக்கும்போது கிராமத்துல இருக்கிற சாதாரண எளிய மக்கள் நம்ம போய் எப்படி அவங்கள இவங்க பெரிய அளவுக்கு நம்ம நம்ம நினைக்கிற அளவுக்கு அவங்களை எதிர்பார்க்கறது நம்ம தவறு இல்லை.
இப்ப முதல்ல திமுக கட்சி அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆஹ் சாதியை வந்து தீண்டாமையை வந்து ஒழிக்கணும்.
அது உள்ள அவங்களுக்குள்ள இருக்கிற தீண்டாமை ஒழிச்சாவே பாதி நாட்டுல பிரச்சனை தீர்ந்துடும்.
<laughs>
கட்சியே சாதி அங்கங்க சாதியை தான் வச்சுட்டு இருக்காங்க.
உம்
இந்த இந்த மாவட்டத்துக்கு போனா இந்த சாதி அதிகமா இருக்கா, அந்த கட்சி அந்த சாதியில் மாவட்ட செயலாளர் அப்படிதான் வச்சிருக்காங்க.
நீங்க வேட்பாளரே உங்களுக்கு அப்படித்தானே சீட் கொடுக்குறாங்க, வேட்பாளரை பார்த்துதான் சீட் கொடுக்குறாங்க.
வேட்பாளர் இந்த தொகுதியில எந்த சாதி அப்படி பார்த்து தான் பண்றாங்க.
உம் நீங்க சொன்ன மாதிரி எல்லா கட்சிகள்லயுமே அது இருக்கு, நம்ம மறுக்கவே முடியாது, அதை கட்சிகளும் மறுக்க முடியாது அதை.
கட்சிகளும் மறுக்க முடியாது.
உம்
எல்லா கட்சியிலும் அந்த சிக்கல் இருக்கு. ஓட்டு அரசியல் இருக்கு, எல்லா கட்சியும் இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி இது வரைக்குமே அந்த ஆணவ படுகொலைகளுக்கு அரசியல் கட்சி, குறிப்பாக ஆளுங்கட்சி குரல் கொடுக்க மாட்டாங்க,
பெருசா ஆளுங்கட்சி பண்ண எதிர்கட்சியும் கிடையாது.
எதிர்கட்சியும் கொடுக்க மாட்டாங்க.
திமுகவுக்கு எதிராக நம்ம பேசணும் கூட மறந்தும் பழனிசாமி பேச மாட்டார், மறந்து கூட பேசிட மாட்டார். திமுக ஆட்சி நடக்குது, திமுக அரசு மேல குற்றம் சொல்லணுன்ற அந்த காரணத்துக்காக கூட, அதுக்காக குற்றம் சொல்லணுன்றதுக்காக கூட மறந்து சொல்லிட மாட்டார்.
அதுக்காவது இதை எடுத்துக்கல கையில.
ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க அந்த விஷயத்துல.
ஸோ ரொம்ப ஸோ ரொம்ப நன்றி தோழர். நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்த ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சட்டத்தை இயற்ற சொல்றோம். ஸோ அரசாங்கம் அது காது கொடுத்து கேட்கும் அப்படின்றத நாம நம்பலாம். ஸோ மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.